ஹலோ காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் விடிஜி ஆனந்த் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சம்பவம் நடந்துச்சுங்க. என்னடான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரோடு டிராஃபிக்காக இருந்துச்சு. எதுக்குடா இப்படி ரோடு டிராஃபிக்காக இருக்குன்னு நாமளும் பார்த்துட்டே இருந்தா, ஸோ லெஃப்ட் சைடில் ஒரு வண்டி நிற்கிது. அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டோட்டல் லாஸான வண்டி. ஸோ அந்த வண்டியை பார்த்துட்டு தான் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. என்னடா அந்த வண்டி அப்படி என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா பெரிய வால்வோ பஸ்ஸுங்க. ஸோ பெங்களூர் டு கேரளா போகிற ஒரு வால்வோ பஸ்ஸு தான். ஸோ ரொம்ப ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகி ஸோ ரொம்ப துருப்பிடிச்சி பெயிண்டிங்லாம் போய் மோசமான நிலைமையில கிடக்குது. அந்த பஸ்ஸை தான் எல்லாருமே பார்த்துட்டு போகிறாங்க. பாருங்க, இவன் கூட இந்த ட்ரக்குக்காரன் கூட பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கான். ஸோ பார்க்காம நின்று பார்த்துட்டே இருக்கான். இவனால் அந்த வண்டி வாங்க முடியுமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ நம்ம கிட்ட அதிகமான காசு இருக்கனால இப்போ நம்ம அந்த வண்டி வாங்க போகிறோம். ஸோ அதோட ஓனரை பார்த்து நான் பேசிட்டேன். ஸோ அந்த ஓனர்கிட்ட இருந்து நம்ம அமௌண்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த பஸ்ஸை நம்ம எடுக்க போகிறோம். ஆனால் அந்த பஸ்ஸோட கண்டிஷன் எப்படி இருக்கு எனக்கும் இன்னும் தெரியல. ஸோ இப்போ உங்கள் கூட தான் நானும் போய் பார்க்க போகிறேன். ஸோ அப்படியே நம்ம மெதுவாக போய் பார்க்கலாம். ஸோ பஸ்ஸு இங்கே சரியான டிராஃபிக்காக இருக்குது. இவனுங்க டேய் ஏன்டா நிற்காம போயிட்டே இருக்க வேண்டியதான்றா, ஏன்டா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நான் அந்த பஸ்ஸை வாங்கிட்டேன்டா, நீங்கள் கிளம்புங்கடா, போங்கடா போங்கடா போங்கடா. கைஸ், இவனுங்க போகிற மாதிரி தெரில. நம்ம அப்படியே நம்ம மெதுவாக மூவ் பண்ணி ஸோ நம்ம கிளம்பிடலாம். வாவ், இந்த பஸ்ஸு தான் அவங்க சொன்ன பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். பா, என்னடா அது இப்படி இருக்கு பஸ்ஸு. சை கைஸ், இங்கே பாருங்க, இந்த பஸ்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்பவுமே மோசமா இருக்கு கைஸ். இங்க பாருங்க, ரொம்பவுமே அவங்க சொன்னதோட ரொம்ப மோசமா இருக்கு இந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸை தான் நம்ம வாங்கணுமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது நம்ம பஸ்ஸு. ஆஹா, இந்த பஸ்ஸை நம்ம எப்படி இன்னைக்கு எடுத்து இதை எப்படி ஸ்டார்ட் ஆகுமா ஸ்டார்ட் ஆகாதான்னு தெரியலையே. டேய் என்னடா பஸ்ஸு இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? டேய், எந்த மாதிரி ரதமான பஸ்ஸை இப்படி மோசமா பண்ணி வச்சிருக்கீங்களடா. அட பாவிகளா, டேய் யாரா நீங்களா? இந்த ஓட்டுன டிரைவர் எங்கன்னு தெரியல. I think இந்த ஓட்டுன டிரைவர் இரு உயிரோடு இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். உயிரோடு இருந்திருந்தானா இந்த பஸ்ஸை அவன் இப்படி விட்டுருக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி பஸ்ஸு தான் பாருங்க. K S R T C பஸ்ஸை எப்படி இப்படி கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, சைடு கண்ணாடிலாம் உடஞ்சி ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் சுரண்டி இருக்கு. ஸோ அந்த ஹீட்டுக்கு அந்த பெயிண்டிங் எல்லாமே ரொம்பவுமே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ உள்ள இன்டீரியருக்குள்ளே பார்க்கலாம். உள்ள இன்டீரியருக்குள்ள ஆஹா என்னடா அது, ஏய் என்னடா நடக்குதுங்க இங்க பாருங்க மக்களே. சீட்டு ஃபுல்லாமே டேமேஜ், கிழிஞ்சது போ. ஃபுல் அண்ட் ஃபுல் சீட்டு ஃபுல்லாமே டேமேஜ் கடைசி வரைக்கும். ஆஹா என்னடா அது, சீட்டு ஃபுல்லாமே டேமேஜ் மக்களே.
ஸோ எல்லாமே நம்ம சரி பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு, ஸோ சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த வண்டியை ஃபுல்லாமே நம்ம பாடி பெயிண்டிங் பண்ணி, ஸோ ரீபெயிண்டிங் பண்ணி, பட் ஆனால் வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குன்னு நான் சொன்ன கேள்விப்பட்டேன். ஸோ வண்டி ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஸோ ஓட்டி பார்த்துட்டு தான் நம்ம எதாக இருந்தாலும் டிசைட் பண்ண முடியும். ஸோ வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ வெளியே அவுட்டர் சைடில் ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வண்டியை எடுத்துக்கலாம். ஸோ வண்டியில் டயர் காற்றெல்லாம் எப்படி இருக்குது? ஓகே, வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஓகே பக்காக இருக்குது. ஸோ பின்னாடி டயரு கண்டிஷன் எப்போ இருக்குது? ஸோ டயரோட இதெல்லாம் ஓகே தான். ஸோ டயர்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, ஓரளவுக்கு போகும்னு நினைக்கிறேன். சர்வீஸ் சென்டர் வரைக்கும் போகலாம் போதும். ஸோ பின்னாடி பாருங்கள், முன்னாடி நம்பர் போர்டில் பின்னாடி நம்பர் போர்டு இருக்குது. இந்த வண்டியோட இப்படி பண்ணி வச்சுக்கிங்க பாருங்க மக்களே. இந்த பஸ்ஸுக்கு வந்த சோதனையை பாருங்க, பட்டு மோசமாக இருக்குது. சை பின்னாடி என்ன நிலைமையில் இருக்குது? நல்ல பின்னாடி ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா? ஓகே, பின்னாடியும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ பின்னாடியும் டேமேஜ் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் பெயிண்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் போயிடுச்சு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி எடுத்து ஓட்டி, ஸோ நம்ம சர்வீஸ் சென்டருக்கு எடுத்து போய் ரீபெயிண்டிங் பண்ணி, ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு எடுத்து போய் பேசஞ்சர்ஸ் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். ஸோ நிறைய செலவாகும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு ஏதாவது பஸ் ஃபேன்ஸ் ரொம்ப பிடிக்கும்னா, ஸோ பஸ் ஃபேன்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸோ ரொம்பவுமே இந்த பஸ்ஸோட கண்டிஷன் வேறு மாதிரி தான் இருக்குது. இந்த கண்டிஷனோட நம்ம இந்த பஸ்ஸை எடுக்க போகிறோம். ஸோ பஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. உள்ள இன்டீரியர்லாம் ஓகே, பரவாயில்ல. ஸோ கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம்லாம் போட்டிருக்காங்க. ஓ, டெம்பரேச்சர் மட்டும் தான் ஒர்க் ஆகுது பாருங்கள். லைட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகலை. ஓ, என்ன அது? ஓகே, லைட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆனால் நல்லா இருக்கும். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா போதும், எல்லாமே ஒர்க் ஆயிரும் முக்கால்வாசி. ஏன்னா வயரிங்லாம் அவ்வளோ பக்காவாக தான் இருக்கும். ஸோ டிஸ்பிளேலாம் வச்சுருக்காங்க. ஏன் இந்த வண்டி இப்படி மோசமாக பண்ணி வச்சுருக்காங்க தெரில. பாருங்கள், ஸ்பீடா மீட்டர்லாம் ஹெவி டஸ்ட்டு. ஸோ ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பா, நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகணும்ப்பா. எப்படியா ஸ்டார்ட் ஆகி இந்த பஸ்ஸை எப்படியா எடுத்துகிட்டு போயிடணும். ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகிற கண்டிஷனில் தான் இருக்குது. பட் ஆனால் ஆஃப் ஆயிடுச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கைஸ், உண்மையிலுமே டஃப் கொடுக்குது கைஸ்.
ம் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ நல்லா அழுத்தி பிடிச்சி பார்க்கலாம். ஹே, அதானே பார்த்தேன் என்னடா ஸ்டார்ட் ஆயிடுச்சான்னு. பிள்ளையாரப்பா இப்படியா ஸ்டார்ட் ஆயிரு ஸ்டார்ட் ஆயிரு ஸ்டார்ட் ஆயிரு ஸ்டார்ட் ஆயிரு ஸ்டார்ட். ஆ சூப்பர், ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். வேற மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் ஃபியூல் ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ ஃபியூலை நம்ம ஃபுல் பண்ணோம். ஃபியூல் ரொம்ப லோவாக இருக்குது. ஓகே, மேப் ஃபுல்லாக மேப்பிங் கண்டிஷன்லாம் ஒர்க் ஆகுதுப்பா, சூப்பரப்பா. ஸோ இப்போ வந்து பஸ்ஸு இந்த பஸ்ஸை நம்ம எடுக்கணும். ஸோ பஸ்ஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே கீழே ஃபுல்லாமே தரையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் எப்படி நம்ம பஸ் எடுக்க போகிறோன்னு தெரியலையே. என்னடா வண்டி மூவே ஆக மாட்டேங்குது. ஆஹா, திணறுது வண்டி. ஓகே, ஓரளவுக்கு பிக்கப் கிடைக்குது வண்டிக்கு. ஸோ நம்ம அப்படியே சைடாக வந்து மூவ் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம் வெளியே. பா, ரொம்பவுமே படு மோசமாக இருக்குது. டாப் சைட்லலாம் பாருங்க, துரு பிடிச்சி உண்மையாலுமே படு மோசமாக இருக்குது கைஸ். ஸ்டேரிங் இதுக்கப்புறம் திரும்ப மாட்டேங்குது. ஃபுல் டைட்டாக இருக்கு. ஓகே, இந்த சைடு வழி இருக்கா? ஓ, வழி இருக்கு. ஓ, லைட் எல்லாம் ஒர்க் ஆகுதுப்பா. லைட் சூப்பராக ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்க, லைட்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுது கைஸ். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் வண்டியில் எந்த ஒரு டேமேஜும் பண்ணாமல் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். பட் ஆனால் பிக்கப் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. ஏய் பாருங்க எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. வண்டி ரொம்பவுமே ஸ்டேரிங் ரொம்ப டைட்டாக இருக்குது. இது டூயல் ஆக்சல் போல. ஸோ நம்ம முன்னாடி திருப்பினாலும் பின்னாடியும் இதாகும் வீலு. ஓகே, வந்துரு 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 வந்துரு. ஏய், மிரர் அடிக்குது மிரர் அடிக்குது. ஓகே, ஸோ பரவாயில்ல, கிளாஸ் அளவுக்கு ரொம்ப அடிப்படவே இல்லை. ஓ சூப்பர், டேமேஜ் ஆகலை. வந்துரு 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 வந்துரு. வரலாம் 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 வரலாம். ஓகே, ஸோ லைட்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு தெரில, லைட்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுமா பார்க்கலாம். ஓகே, ஓ ஹெட்லைட்ஸ் ஒர்க் ஆகுது. அசாடு ஓகே மைஸ், அசாடெல்லாம் ஒர்க் ஆகுது. லைட்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகுது. லைட்ஸ் எல்லாம் வேலை வைக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த போலீஸ்கார் ஏன் இப்போ நிற்க சொல்கிறாரு? ஓ, நம்மளை போக சொல்கிறா போல. ஏன்டா நின்றுருக்கீங்க, நம்ம போகலாம்டா. ஓகே, ப்ரைவேட் பஸ்காரன் நிற்கிறான், அவன்கிட்ட தான் போய் திரும்பும்னு நினைக்கிறேன். ஓகே, திருப்பிக்கோ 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 திருப்பிக்கோ. போகலாம் கைஸ், போகலாம் போகலாம் போகலாம். பரவாயில்ல கைஸ், உள்ள வண்டியோட கண்டிஷன் எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு ஸோ வண்டி இன்னும் ஃபுல்லாக பக்காவாக ரெடி ஆயிரும். ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் தான் போயிட்டுருக்கோம். சர்வீஸ் சென்டர் பக்கத்தில் இருக்காத மாதிரி தெரியுது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம மெதுவாக கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போகலாம். ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம சர்வீஸ் சென்டர் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ எந்த சர்வீஸ் சென்டர் இருந்தாலும் விட்டுடலாம். ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போய் அங்கே விட்டுடலாம் கைஸ். கைஸ் டூ டேஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வண்டி டெலிவரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டருக்கு வந்துட்டேன். ஸோ வண்டி எப்படி மேக் பண்ணியிருக்காங்க, எப்படி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க எனக்கும் தெரியல. ஸோ உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு எந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ஸோ வாங்க கைஸ் போகலாம் நம்ம. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸை பார்க்குறதுக்கு போகிறோம் இப்போ. ஸோ பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ உள்ளே போயிட்டு அந்த அவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாக் பண்ணி போகணும். நம்ம ஏன் இப்படி வாக் பண்ணி போகணும்? இப்படி செவரு பூச்சி போயிடலாம். சின்ன கம்பி தான் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ சர்வீஸ் சென்டர் வந்தாச்சு. வாவ், வேற மாதிரி இருக்கு கைஸ் பஸ்ஸு. போடு அடிப்பொலியாக இருக்கு பஸ்ஸு.
கைஸ் உண்மையிலுமே பஸ்ஸு சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்குது பெயிண்டிங்லாம். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வீல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங் கொடுத்து, ஸோ அதில் ஒரு பெயிண்டிங் கொடுத்து, ஸோ உள்ள ஸ்க்ரீன் எல்லாம் கொடுத்து வேற மாதிரி பண்ணியிருக்காங்க கைஸ். உண்மையிலுமே பாருங்க, ஃபுல் பெயிண்டிங்லாம் ரீபெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. நம்பர் போர்டு போட்டாங்க. ஸோ வண்டிக்கு முன்னாடி நம்பர் போர்டு இல்லை எடுக்கிறப்போ, ஸோ முன்னாடி நம்பர் போர்டு போட்டாங்க. இப்போ தாங்க வால்வோ Bus வால்வோ Bus மாதிரி இருக்குது. எப்படி மேக் பண்ணிருக்காங்க பாருங்க. ஃபுல் லைட் செட்டிங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி, ஸோ லைட்ஸ் எல்லாமே அந்த கவர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு புது கப்பு போட்டு, ஸோ பட்டையை கிளப்பிட்டாங்க உண்மையாலுமே. ஸோ ஸ்டிக்கரிங் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் ஒரு K S R T C bus மாதிரி K S R T C bus மாதிரி இருக்குது. ஸோ ஓகே கைஸ், இந்த பஸ் இன்டீரியருக்குள்ளே பார்க்கலாம். இன்டீரியருக்குள்ளே எப்படி இருக்குன்னு. சூப்பரு, இன்டீரியருக்குள்ளே வேற மாதிரி இருக்குது. அடா டா, உண்மையாலுமே இன்டீரியருக்குள்ளே வேற மாதிரி இருக்குது கைஸ். ஸோ நம்ம உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே பேசஞ்சர்ஸ்குள்ளெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. சீட் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ சீட்டு கண்டிஷன்லாம் ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர்ஸ் ஏற்றுறதுக்கு போனோம். ஸோ பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு ஸோ நம்ம அப்படியே நம்ம கிளம்பிடலாம். ஸோ இப்போ பெங்களூர் டு நம்ம கேரளா போக போகிறோம். ஓகே கைஸ், நம்ம அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி கண்டிஷன் எப்போ இருக்குன்னு தெரில. உள்ள இன்ஜினில் வேலை பார்த்தாங்களான்னு தெரியாது. இப்போ இன்ஜின் வேலை பார்த்துருக்காங்களா இல்லையான்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏய் சூப்பர்யா, வண்டி செம்மையாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரே செல்ஃபில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஓகே, ஸோ ரெண்டு ஆரன், ஒரு லைட் நார்மல் ஆரன், ஒரு ஏர் ஆரன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே போய் மூவ் பண்ணிட்டு கிளம்பலாம். கைஸ் உண்மையாலுமே பஸ்ஸு சூப்பராக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, அடிப்பொலியாக இருக்குது, வேற மாதிரி பஸ்ஸு. தெறிக்க விட்டுருக்காங்க பஸ்ஸை. ஸ்டிக்கரிங்லாம் பட்டையை கிளப்பிட்டாங்க கைஸ். ஓகே, நம்ம அப்படியே மெதுவாக மூவ் பண்ணலாம். ஸோ செம டிராஃபிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் ஏற்றி திருப்பணும். Okay, hold on hold on hold on. முன்னாடி என்ன டிராஃபிக் ஆச்சுன்னு தெரில, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இவன் மூவ் பண்ணானா அப்படியே நம்ம மூவ் பண்ணிடலாம். மூவ் பண்ணுறாங்களா கைஸ்? இவனுங்க மூவ் பண்ணுற மாதிரி தெரியல. நம்ம கொஞ்சம் ஏற்றி திருப்பிடலாம். ஸோ பஸ்ஸை பற்றி சொல்லப்போனால் பஸ்ஸு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, அடிப்பொலியாக இருக்குது மேலுமே.
தம்பி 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 ஏன்டா டேய் யாரா நீ? அவன் வர்றதுக்குள்ள நம்ம போய் கிராஸ் பண்ணிடலாம் பாதி இடத்த. ஓகே, பாடி ரொம்ப பெருசா இருக்கிறதுனால சீக்கிரமா கிராஸ் பண்ண முடியல. ஓகே, வரலாம் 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 வரலாம். ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே, இப்போ வந்து கரெக்டாக டேக் எடுத்தோம்னா கரெக்டாக உள்ளே போயிடும். நம்ம இதை ஒட்டி திருப்பணும். ஒட்டி திருப்பினா கரெக்டாக இருக்கும். ஓகே, வரலாம் வரலாம் வரலாம். ஓகே, போகலாம். அவ்வளோ கரெக்டாக இருக்குது. போகலாம் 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 கைஸ். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். பட் ஆனால் செம்ம டிராஃபிக்காக இருக்குது. இங்கே பாருங்க, சரியான டிராஃபிக்கு. எங்கே போகிறானுங்கன்னே தெரில. ஆனால் இவ்வளோ டிராஃபிக் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஓகே, நம்ம ஸ்லோவாக ஓட்டி போகலாம். ஸோ வண்டிக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள பேசஞ்சர்ஸ் ஏற்றிடலாம். ஸோ இங்கே எங்கே கோயில் இருக்குன்னு தெரில. ஸோ ஓகே, நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு போய் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு பூஜையை போட்டுக்கலாம். இங்கேயும் டிராஃபிக்காக இருக்குது. என்ன பண்ண போகிறானுன்னு தெரில. ஓ my God, traffic மேலே டிராஃபிக் பண்ணிட்டு இருக்கானுங்க. சம்மந்தம் இல்லாமல் இங்கே ஒரு பஸ் நிற்கிது. இது எதுக்கு நிற்கிதுன்னு தெரில. ஓகே, இந்த சைடு வழி இருக்குது. நம்ம அப்படியே இதில் பூந்து போயிடலாமா? ஓகே, மரம் தான். போகலாம் கைஸ், போகலாம் கைஸ். அங்கே தான் ஒரு கேப் இருக்குன்னு சொன்னேன், அதுக்குள்ளே ஃபுல் பண்ணிட்டாங்க வந்து. கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா விட்டு கிராஸ் பண்ணி வந்தாச்சு. ஆனால் ரொம்ப டஃப் கொடுத்துட்டாங்க நம்மளை ஏரியா கிராஸ் பண்ணுறதுக்குள்ள. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு தான் இப்போ போகிறோம். பஸ் ஸ்டாப்புக்கு போய் ஒரு பூஜையை போட்டுடலாம். வண்டிக்கு கொஞ்சம் பிக்கப் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, மெதுவா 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 போகலாம் கைஸ், போகலாம் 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 போகலாம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ பெங்களூர்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கேரளா போக போகிறோம். ஸோ ஜேர்னி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ட்ராவலிங்கும் ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், செம்மையாக இருக்குது இந்த வியூவில் பார்க்குறப்போ. ஸோ எங்கே ஃபுல்லாமே டிராஃபிக்காக இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள், ரோட்டில் சைடில் ஃபுல்லாக கடையாக வச்சு நம்மளை இது பண்ணியிருக்காங்க. போகலாம் போகலாம் போகலாம். இப்படியே லைன் கட்டிட்டு போயிட்டு இருந்தா என்னைக்குடா நம்ம போய் போய் சேர்றது? ஏண்டா கொஞ்சம் வேகமாக தான் போங்களேன்டா. யாரா நான் அடிப்போம், யாரா அடித்தாலும் ரெஸ்பான்ஸே இல்லை கைஸ். பண்ணுங்க பாருங்க, ஏன்டா இப்படி போறீங்க? வேகமாக தான் போங்களேன்டா. அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்கானுங்க. விடுங்க, நம்மளுக்கு பஸ் ஸ்டாப் போகிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு டென்ஷன் பண்ணிடுவாங்க போல இருக்கு. ஓகே, சைடில் ஓவர்டேக்கும் எடுக்க முடியல. என்னதான் பண்ண போறான்னு தெரியலையே. இவனுக்கு பின்னாடியே போகணும்னு நினைக்கிறேன். எதுக்கும் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே போகலாம். பாருங்க, சரியான டிராஃபிக் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஓ, செக்கிங்கா? ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போல இருக்கு. செக்கிங் போட்டிருக்காங்க. செக்கிங்கில் ஏதோ ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறக்காண்டி போட்டிருக்காங்க போல இருக்க. ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, சைடில் ஓவர்டேக் பண்ணிடலாமா? ஆப்போசிட்டில் எதுவும் வண்டி வரலையே. எதுவும் வண்டி வரல, ஓவர்டேக் பண்ணிடலாம். ஓ சூப்பர், வண்டி வந்துருச்சு கைஸ். ஓகே, ஒரு வழியாக நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம பஸ் ஸ்டாப்புக்குள்ளே போனோம் கைஸ். பஸ் ஸ்டாப்புக்குள்ளே போனோம் நம்ம.
தம்பி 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 இரு தம்பி இரு தம்பி, பஸ் ஸ்டாப்புக்குள்ளே போகிறக்குள்ள என்ன வரலாம் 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 வரலாம். போயிட்டு போயிட்டாரு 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 வரலாம். Okay okay okay, hold on hold on hold on. Guys, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை எடுத்துகிட்டு கிளம்பிடுவார். ஸோ அவருக்கு இந்த பஸ்ஸுக்கு ஒரு தனியாக ஒரு டிரைவர் போட்டிருக்கேன். ஸோ அவர் வந்து பஸ் எடுத்துகிட்டு கிளம்பிடுவார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அப்படியே இந்த இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வேணும்னா ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம உங்களுக்காக நான் கண்டிப்பாக பண்ணுறேன். So okay guys, bye bye.